அனைவருக்கும் தமிழ் விடியலின் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் மாபெரும் உலக சாதனை தொடர் உலக கவியரங்கத்தின் 340வது கவி அமர்விலே நாம் எல்லோரும் கவிதை பாட காத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இனிய தருணத்திலே நம்முடைய நிகழ்வின் தொடக்கமாக வழக்கம் போல திருக்குறள் வழங்க வருமாறு கவிஞர் பால்தங்கம் அவர்களை அமெரிக்காவில் இருந்து அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.
தமிழ் சொந்தங்களுக்கு அன்பான இரவு வணக்கம். திருக்குறள் வாசிப்பு. குறள் எண் 340. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. நோய்க்கு இடமான உடம்பில் மூலையில் குடியிருந்த உயிர்க்கு நிலையாக புகுந்திருக்கும் வீடு இதுவரை அமையவில்லையோ. நன்றி வாய்ப்புக்கு.
நன்றி. மிக அழகான திருக்குறளை அனைவருக்கும் புரியும்படி எளிய முறையில் இயல்பான முறையில் எடுத்து ஏம்பி அதற்கு ஒரு நல்ல விளக்கமும் அளித்த கவிஞர் பால்தங்கம் அவர்களுக்கு தமிழ் விடியல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்தவரை வரவேற்பது நம்முடைய தமிழருடைய தலை சிறந்த மரபுகளில் ஒன்று. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நம்முடைய கவியரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அத்தனை கவிஞர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மிக குறிப்பாக வரவேற்க வேண்டும் என்றால் நம்முடைய கவி தலைமையாக இன்றைய தினம் நம்முடைய கவியரங்கை நல்ல முறையில் வழிநடத்த காத்துக் கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சார்ந்த கவிஞர் கணேசன் அவர்களை தமிழ் விடியல் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த கவியரங்கை அவர் வசம் ஒப்படைத்து இந்த கவியரங்கம் சிறப்பாக செம்மையாக நேர்த்தியாக நடைபெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த கவியரங்கத்திற்கு வழிவிடுவது உங்கள் அன்பிற்கினிய தமிழ் விடியல் ராகுல் கோல்டன். நன்றி ஐயா. வாருங்கள், உங்களுடைய கவி தலைமை உரையோடு இந்த கவியரங்கை தொடர்ச்சியாக நடத்தி தாருங்கள். நன்றி, வணக்கம்.
ராகுல், இன்னைக்கு தலைப்பு என்ன ராகுல்?
வீரமாமுனி.
வாருங்கள் கவி தலைமையை வாருங்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன். இன்றைய தலைப்பாக அமைவது வீரமாமுனிவர் என்ற தலைப்பில் நாம் கவிதை பாட இருக்கின்றோம். தமிழ் விடியல் குழுமம் நடத்துகின்ற உலக சாதனை தொடர் கவியரங்கத்தின் 340வது அமர்வு. இந்த 340வது அமர்வுக்கு ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது திருக்குறளை வாசித்து அதில் பொருளை திறம்பட கூறிய அம்மா பால்தங்கம் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் வணக்கமும். ஒருங்கிணைப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் ராகுல் அவர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பை பற்றி நாம் வீரமாமுனிவர் என்ற தலைப்பில் நாம் கவிதை பாட இருக்கின்றோம். முதலாவது கவிஞராக அம்மா பால்தங்கம் அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தரலாம், வாருங்கள்.
தமிழ் விடியல் சொந்தங்களுக்கு மீண்டும் ஓர் அன்பான இரவு வணக்கம். கவிதை தலைப்பு வீரமாமுனிவர். கான்ஸ்டன்டைன் சோசப்பு பெஸ்கி இயற்பெயர். கிறிஸ்தவ போதகராக இத்தாலியில் இருந்தவர். ஈண்ட நாட்டின் இயேசு சபை குரு. ஈண்ட நாட்டின் இயேசு சபை குரு. இயல்பான பணி செய்ய இந்தியா வந்தார். இயல்பான பணி செய்ய இந்தியா வந்தார். தமிழகத்தில் தங்கி தன் பணி தொடர்ந்தார். தரணி போற்றும் தமிழால் ஈர்க்கப்பட்டார். தமிழகத்தில் தங்கி தன் பணி தொடர்ந்தார். தரணி போற்றும் தமிழால் ஈர்க்கப்பட்டார். அமிழ்தினும் இணையதை கற்றுத் தேர்ந்தார். அமிழ்தினும் இனியதை கற்றுத் தேர்ந்தார். அழகு தேம்பாவணி பாடுமளவு உயர்ந்தார். 23 நூல்கள் தமிழில் எழுதினார். ஈடில்லாத திருக்குறள் தேவாரம் நன்னூல் ஆத்திச்சூடி அரிய திருப்புகழ் பிறமொழியில் பெயர்த்தார். அருமையாய் 67 வயது வரை அப்பணியில் இருந்தார். கேரளா சென்று வாசம் செய்தார். கேள்வியில் சிறந்த போதகராய் வலம் வந்தார். பாரத மக்களின் வழியை பின்பற்றினார். பண்பில் சிறந்த படப்பாளி ஆனார். பாரத மக்களின் வழியை பின்பற்றினார். பண்பில் சிறந்த படைப்பாளி ஆனார். தொன்னூல் விளக்கம் தந்தவர் அவரே. தோன்றிற் புகழோடு தோன்றியவர் தானே. தொன்னூல் விளக்கம் தந்தவர் அவரே. தோன்றிற் புகழோடு தோன்றியவர் தானே. தோண்டி சுவடிகளை கண்டுபிடித்தார். தொலைந்த சுவடி தேடும் சாமியார் ஆனார். தோண்டி சுவடிகளை கண்டுபிடித்ததால் தொலைந்த சுவடி தேடும் சாமியார் ஆனார். தமிழ் லத்தீன் அகராதி உருவாக்கினார். தமிழ் சொற்கள் 1000க்கு மேல் லத்தீன் விளக்கம் தந்தார். தமிழ் லத்தீன் அகராதி உருவாக்கினார். தமிழ் சொற்கள் 1000க்கு மேல் லத்தீன் விளக்கம் தந்தார். அமிழ்தாம் தமிழ்மொழியின் பெருமையை அகிலம் அறிய செய்த வீரமாமுனிவர் புகழ் வளர்க. அமிழ்தாம் தமிழ்மொழி பெருமையை அகிலம் அறிய செய்த வீரமாமுனிவர் புகழ் வளர்க. நன்றி வாய்ப்புக்கு.
நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். வீரமாமுனிவர் அவர்களை பற்றி மிகவும் அருமையாக அவருடைய வரலாற்று, அவருடைய திறமைகள், அவருடைய ஆளுமைகள், அவருடைய புலமைகள், அவருடைய நூல்கள், அதேபோல் அவர் எதற்காக தமிழகத்துக்கு வந்தார் என்ற சிறப்பாக சொன்னீர்கள். மிகவும் அருமை. குறிப்பாக வீரமாமுனிவர் அவர் என்ன அவருடைய இயற்பெயராகிய கான்ஸ்டன்டைன் சோசப் பெஸ்கி என்ற பெயரைத்தான் அவர் வந்து தைரியநாதர் என்று முதலில் வைத்துக் கொண்டார். அந்த தைரியநாதர் என்ற பெயர் இருந்தால் கூட அவர் இத்தாலி நாட்டில் பிறந்து அந்த இத்தாலி நாட்டில் கிறிஸ்தவ சபை குருவாக இருந்த காலத்தில் அந்த கிறிஸ்தவ மதத்திற்கு அந்த சபையினுடைய வேதங்களையும் அந்த கருத்துரைகளையும் சொற்பொழிவுகளையும் நிகழ்த்தி அருமையாக சிவனை செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு குருவாக இருந்தவர் தான், போதகராக இருந்தவர். தமிழகத்திற்கும் வந்து தமிழ்நாட்டிலும் அந்த கிறிஸ்தவ போதனைகளை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் தமிழகத்திற்கு வந்தார். தமிழகத்திற்கு வந்து கொச்சியிலிருந்து அதற்கு பிறகாக மதுரையெல்லாம் வந்து இருந்தார். அவருடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், அதாவது ஒரு மொழியையோ ஒரு மதத்தையோ இல்லை ஒரு கருத்துக்களையோ ஒரு சொற்பொழிவுகளையோ நாம் திறம்பட ஆள வேண்டும், அதை திறம்பட செய்ய வேண்டும், அதற்கு ஒரு அதாவது முன்னேற்றத்தை காண வேண்டும், வளர்ச்சியை காண வேண்டும் என்று எண்ணும் போது அந்தந்த பகுதிகளில் உள்ள மொழியை முதலில் கற்று தெரிந்தால்தான் நாம் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தில் தான் அவர் என்ன செய்தார் என்றால், அந்த நம்ம தமிழகத்தில் வந்து தமிழ் மொழியை முதலில் கற்றுக்கொண்டு அந்த தமிழ் மொழியில் உள்ள அத்தனை சிறந்த நூல்களையும் படித்து தேர்ந்து கொண்டார். அப்படி படித்து தேர்ந்து கொள்ளும் போதுதான் அதை வைத்துத்தான் நம்மளுடைய அந்த கிறிஸ்தவ போதனைகளை நாம் போதிக்க முடியும், அதை வளர்க்க முடியும் என்ற எண்ணத்தில் தான் அவர் படித்து முடித்து கொண்டார். அப்படித்தான் அவர் வேற்று மொழியில் இருந்தாலும், இது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தமிழகத்தில் ஒரு வேற்று அதாவது வேற்று கண்டத்திலிருந்து வேற்று மொழியிலிருந்து வந்த ஒரே ஒரு குரு, அதே மாதிரி முனிவர் என்று சொன்னால் அவரைத்தான் சாரும். அந்த மாதிரி வேற யாருமே இங்க இருக்கிறவங்க படிச்சிருப்பாங்க, ஆனா அங்கிருந்து வந்து தமிழை வந்து சிறப்பாக நான் பண்ண வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த நூல்களை எல்லாம் படித்து அதை மொழிபெயர்த்து அதை திறம்பட கற்று தெரிந்து கொண்டார். அதன் பிறகுதான் அவருக்கு வந்து அந்த தமிழ் மொழி மீதே ஒரு ஆர்வம் கிடைத்தது. அது உண்மைதான். அதாவது கல் தோன்றி முன் தோன்றா காலத்திற்கு முன்னே தோன்றிய மூத்த குடிமக்கள் தமிழ் மக்கள், அவர்கள் பயன்படுத்திய மொழியும் தமிழ் மொழி. அப்பேற்பட்ட மொழியை கற்று தெரிந்து கொண்டுதான் தேம்பாவணி என்ற காவியத்தை படைத்த ஒரு மகான், அருமையான காவியத்தை படைத்த. அவருடைய நூல்களும் நிறைய இருக்கு. அதே மாதிரி பரமார்த்த குருமார்கள் கதை என்பது ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு பாடலாக அமைந்தது. அவர் அவ்வளவு சிறந்த ஒரு ஆளுமை படைத்த வீரமாமுனிவர். அவரை பற்றி மிகவும் ஒரு சுருக்கமாக சொன்னாலும் அருமையாக அம்மா அவர்கள் கவிதை வடிவில் சொன்னார்கள். வாழ்வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி.
வேற யாருமா இருக்காங்க? ஓ, நான் மட்டும்தான் இருக்கிறேனா? நன்றி. வாழ்க வளமுடன். நான் என்னுடைய கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். அந்த கவிதையை பொறுத்த மட்டும் நான் இன்று இசை கவிதையாக படைக்கவில்லை, வாசிப்பு கவிதையாக வாசித்து விடுகிறேன்.
வீரமாமுனிவர் தமிழுக்கு, தமிழ்நாட்டுக்கு வரம். வீரமாமுனிவர் தமிழ்நாட்டுக்கு வரம். இயேசு திருச்சபையின் குரு, இயேசு திருச்சபையின் குரு. கிறிஸ்தவ மதம் பரப்புவதில் கரு, கிறிஸ்தவ மதம் பரப்புவதில் கரு. வானுக்கும் நிலவுக்கும் உள்ள காதல் வீரமாமுனிவருக்கும் தமிழுக்கும் உள்ள காதல். வானுக்கும் நிலவுக்கும் உள்ள காதல் வீரமாமுனிவருக்கும் தமிழுக்கும் உள்ள காதல். வீரமாமுனிவருக்கும் தமிழுக்கும் உள்ள காதல். அவர் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும், தமிழ் மொழியின் வளர்ச்சியும் முன்னேற்றமே அவரது நோக்கம். தமிழ் மொழியின் வளர்ச்சியும் முன்னேற்றமே அவரது நோக்கம். தேம்பாவணி அவர் கொடுத்த படைப்பாக்கம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றமே அவரது நோக்கம். தேம்பாவணி அவர் கொடுத்த படைப்பாக்கம். அறநூல்களின் மொழிபெயர்ப்பு, அறநூல்களின் மொழிபெயர்ப்பு அவருடைய ஆளுமைக்கு கிடைத்தது தனிச்சிறப்பு. அறநூல்களின் மொழிபெயர்ப்பு அவருடைய திறமைக்கு கிடைத்தது தனிச்சிறப்பு. ஆலயங்கள் கட்டுவதில் தொடர் விருப்பு, ஆலயங்கள் கட்டுவதில் தொடர் விருப்பு. அன்னை பெரியநாயகி ஆலயம் பல இடங்களில் கட்டுவிப்பு. ஆலயங்கள் கட்டுவதில் தொடர் விருப்பு. அன்னை பெரியநாயகி ஆலயம் பல இடங்களில் கட்டுவிப்பு. நடை உடை பாவனைகளில் வீரமாமுனிவர், நடை உடை பாவனைகளில் வீரமாமுனிவர். அதையெல்லாம் முத்துச்சாமி பிள்ளை அவருடைய நூலில் அவருடைய தனித்தன்மையை படைத்து கொடுத்தார். நடை உடை பாவனைகளில் வீரமாமுனிவரின் தனித்தன்மையை முத்துச்சாமி பிள்ளை அவர்கள் அவருடைய நூல்களில் அவருடைய படைப்பாக கொடுத்தார். அந்த நடை உடை பாவனைகள் மாமிசம் தவிர்த்த வேத மகான், மாமிசம் தவிர்த்த வேத மகான், ஒருவேளை போசனம் புசித்த தேவகுரு, ஒருவேளை போசனம் புசித்த தேவகுரு, கோவிச்சந்தனம் நெற்றியிலிட்டு, கோவிச்சந்தனம் நெற்றியிலிட்டு, சூரியகாந்தி பட்டுக்குள்ளா தலையில் ஏற்றி, நீர்க்காவி சோமன் அறையிலிட்டு, கம்பி சோமன் கம்பிச்சோமன் போர்வை முக்காடிட்டு காலில் பாத புரடு போட்டு மடம் தங்கி அருளுரைத்தார் வேத விற்பனர். மடம் தங்கி அருளுரைத்தார் வேத விற்பனர். வெளியிற் சாரி போகும் நேரம் உடைகள் பலவிதம், அதன் விவரங்கள் சொல்லும் தனி ரகம். அதன் விவரங்கள் சொல்லும் போது தனி ரகம். பூங்காவி அங்கில் பூங்காவி நிறமுள்ள நடுக்கட்டாக கட்டிக்கொண்டு வெள்ளை தலைப்பாகையை தரித்து இளங்காவியை முக்காடித்து கொண்டு காவியுரி மாலையை கையில் வைத்துக்கொண்டு முத்துக்கடுக்கனும் செம்பன் கடுக்கனும் காதிலிட்டு பால் அதாவது பாக்கு போன்ற மோதிரத்தை கையில் அணிந்து கொண்டு அவர் புலி தோல் அணிந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய சொற்பொழிவுகளையும் கருத்துரைகளையும் ஆற்றி கொண்டு இருந்தார் என்று சொல்வதாக அவருடைய நடை உடை பாவனைகளை பற்றி முத்துசாமி தீட்சிதர் சொன்னார்கள். இதேபோல் இதை அவருடைய வாழ்க்கை வரலாறையும் அவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியதுக்கு தான் நாம் இதை கொண்டு வந்திருந்தோம். வாழ்க வளமுடன். இதை கவிதை வழியில் வடிகாட்டாலும் அதை உரைநடை வழியிலும் இதை நாம் படித்துக் கொள்ளலாம். வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
ஐயா அவர்கள் வீரமாமுனிவரின் தோற்றத்தை பற்றி அழகாக விவரித்தார். அதை முத்துசாமி ஐயா அழகாக விவரித்துள்ளதை அவர்களும் விவரித்தார்கள். ஆனால் இருவேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. அழகான கவிதையை வீரமாமுனிவர் பெயரில் வலித்த ஐயா அவர்களுக்கு தமிழ் விடியல் சார்பில் நன்றி கலந்த வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
திலகா வந்திருக்காங்க.
திலகா வந்திருக்காங்களா? சரி சரி. திலகாமா, திலகாமா
அவங்களுக்கு இணையம் கிடைக்கல போல. அப்போ
ஐயா திலகாம்மா இன்னும் வந்து ஒளி வாங்கி இணைக்கப்படலை, அதனால நீங்க பேசுறது கேட்காது. வேற எதுவும் இந்த வீரமாமுனிவரை பற்றிய கருத்துக்கள் இருந்தா தெரியுங்க ஐயா. தமிழுக்காக தன்னுடைய உடையை கூட மாற்றியவர், ஆடை கலாச்சாரத்தில் கூட அவர் வந்து விட்டு கொடுத்தவர். அதாவது குருக்களுக்கான வெள்ளை நிற ஆடையை தவிர்த்து தமிழ் முனிவர்கள், தமிழ் குருக்கள் எப்படி காவி உடை அணிவார்களோ அந்த காவி உடையை அணிந்து தமிழுக்காக தொண்டு செய்த ஒரு மாபெரும் முனிவர். அதனாலதான் அவர் வந்து முனிவர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம திலகாமா இணைஞ்சிட்டாங்க. திலகாமா இப்போ அந்த கவிதை பாடுவாங்க வீரமாமுனிவரை பற்றி. பாருங்கள்.
திலகம்மா
திலகம்மா
ஒளி வாங்கி அணைக்கப்பட்டிருக்குது, அவங்களுக்கு அலைங்க வருவாங்க.
திலகம்மா
கிடைக்கல. அனைவருக்கும் வணக்கம். வீரமாமுனி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திறம்பட நிர்வகித்து வரும் ராகுல் அந்தோணி அவர்களுக்கும், வழி நடத்தி கொண்டிருக்கும் கணேசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அமெரிக்காவில் இருந்தே தமிழ் அருமை தமிழ் வளர்க்கும் பால் தங்கம் அவர்களுக்கும் வணக்கம். அனைத்து விடியல் குடும்பத்தினருக்கும் வணக்கம் கூறி கவிதைகள் வருகிறேன். இத்தாலி பிறந்த இவர் இந்தியா வந்து நமது இனிய முத்தான தமிழ் மொழியை முழு மனத்துடன் கற்றுக்கொண்டு தேம்பாவணி போன்ற காப்பியங்களை தித்திக்கும் தமிழ் மொழியில் ஏற்றி தேன் சுவை தமிழ் மொழிக்கு சிறந்த தொண்டாற்றி நம்மை வியக்க வைத்தவர். கலைக்களஞ்சிய நூல் என்று கிறிஸ்தவர்களால் கருதப்படுகின்ற வாடாத மாலை என்ற விலை மதிப்பில்லா நூலை எழுதி வியக்க வைத்தார் தமிழர்களை. 3 காண்டங்கள் மற்றும் 36 படலங்களுடன் 3615 பாடல்கள் மூலம் சோசப் பற்றி தேம்பாவணி எழுதியவர். அயல்நாட்டில் பிறந்தாலும் அமிழ்தாக கருதப்படுகின்ற இயல் இசை நாடகமான இந்தமிழை கற்று தேர்ந்தவர். கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி காஸ்டிகிலியோனில் பிறந்தவர். வான்முகல் தமிழ் மொழியை வான்புகழ் தமிழ் மொழியில் வளமிகு திருக்குறள் அறத்துப்பால் மற்றும் பொருட்பாலை லத்தீன் மொழியில் மொழிமாற்றம் செய்தவர். கற்று தெளிந்த அறிஞராய் நூல்கள் பல கவின்மிகு தமிழில் இயற்றியவர். சிந்தையில் அன்பு கொண்டவராய் சிறப்புடன் தமிழ் பணி ஆற்றிய இவர் தந்தை கொண்டபோ பெஸ்கி. தாயார் பெயர் எலிசபெத். பூர்வீகம் இத்தாலி என்றாலும் புத்துணர்வுடனும் புது தெம்புடனும் ஆர்வமுடனும் தமிழ் மொழி கற்று தமிழ் மீது பற்று கொண்டு தைரியநாதன் என்று தன் பெயரை மாற்றினாலும் தமிழ் அறிஞர்களால் வீரமாமுனிவர் என்று தரமான தமிழில் அழைக்கப்படுபவர். 1680 நவம்பர் 8 பிறந்தவர். 1747 பிப்ரவரி 4 வரை வாழ்ந்தவர். 1709 இயேசு சபை குருவாகி பின் குருவானதால் 1710 தமிழகம் வந்தவர். 23 நூல்களை தமிழ் மொழியில் இயற்றி அருமையான தமிழுக்கு பெருமை சேர்த்து தமிழர்கள் பலரையும் வியக்க வைத்தவர். சமயப்பணி தமிழ் பணி இரண்டையும் சரியாக தமிழ்நாட்டில் புரிந்து நமதும் மனம் கவர்ந்தவராய் நம் எல்லோரையும் கவரும் விதமாக தமிழ் நூல்கள் இயற்றியவர். வெளிநாட்டில் பிறந்தாலும் விவேகமுடன் தமிழ் மொழி கற்று எளிய தமிழ் மொழியில் 23 நூல்களை எழுதிய வீரமாமுனிவர் புகழ் என்றும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். திலகா அம்மையார் அவர்களுடைய கவிதை வரிகளை பார்க்கும்போது வீரமாமுனிவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய பெயரிலிருந்து அவர் எப்படி வந்தார்கள், தமிழகத்திற்கு வந்தார்கள், என்னென்ன செய்தார்கள், பணியை செய்தார்கள், அவருடைய அருமை பெருமை என்ன என்று பொதுவாக சொன்னார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும்.
இதே வர மாட்டேங்குது, இது மட்டும்தான் வருது.
அதாவது இத்தாலியிலிருந்து வந்தா கூட கிறிஸ்தவ மத போதனைகளை மற்ற நாடுகளிலும் மற்ற மக்களுக்கும் தெரிவிப்பதற்காகவே அவர் குருவினுடைய அந்த போதகராக வந்தார்கள். இருந்தால் கூட இந்த தமிழின் மீது உள்ள ஆர்வமும் தமிழின் மீது உள்ள பற்றும் தமிழின் மீது உள்ள ஒரு இனிமையான வார்த்தைகளும் நூல்களும் சொற்களும் அவரை அந்த ஈர்ப்பு தன்மையால் தான் அவர் நிறைய தமிழ் நூல்களை அவருடைய மொழிகளுக்கு தகுந்த மாதிரி மொழிபெயர்த்து கொண்டு மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருந்தார். காரணம், வேற்று நாட்டிலிருந்து வந்து தமிழை சிறப்பாக கற்ற ஒரே ஒரு முனிவர் என்று சொல்லலாம். அவருடைய பேர் இயற்பெயர் ஒரு ஒன்று இருந்தாலும் அவருக்கு வந்து திருச்சபையின் மூலமாக தைரியநாதர் என்று பெயரை வைத்துக் கொண்டார். அதுவுமே தமிழ் கற்ற ஆர்வத்தினால் தமிழ் மொழிக்கு அது சம்பந்தமில்லாத ஒரு பெயராகவே இருக்கின்றது. அது அந்த மொழி வேண்டாம் என்றுதான் வீரமாமுனிவர் என்று வைத்துக் கொண்டார். ஐயா ராகுல் ஐயா சொன்னார்கள், அவர் தமிழ்நாட்டில் இருந்த காரணம்தான் தமிழுக்கு உள்ள ஆர்வத்தாலும் தமிழ் மீது உள்ள பற்றினால்தான் அவருடைய உடை கலாச்சாரம் மற்ற மாமிச உண்பதையும் தவிர்த்து விட்டார்.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு முறைதான் போஜனம் செய்வதாக கற்றுக்கொண்டார். அதேபோல் அந்த சைவ சாப்பாடாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் ஒரு சமையலை செய்வதற்காக தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அருமையான சமையல் செய்யக்கூடிய ஆட்களை நியமித்து அவர்கள் மூலமாக சுத்தமான சைவ சாப்பாடை சாப்பிட்டு வந்தார். அதுவுமே வந்து அந்த ஒரு வேளை தான் சாப்பிட்டு வந்தார். அந்த அப்படிப்பட்ட ஒரு மகானாக, மகா குருவாக, போதகராக, முனிவராக இருந்த வீரமாமுனிவர் அவர்கள், அவருடைய சிறப்பு என்னவென்றால் தேம்பாவணி காப்பியம் இருக்கு. அதுதான் ஒரு ஒரு சிறப்பான தமிழில் எழுதப்பட்ட ஒரு காப்பியம். அந்த காப்பியத்தை தவிர மற்ற கதைகளும் சிறுகதைகளும் நூல்களும் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு 23 நூல்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதில் பரமார்த்த குருமார்கள் கதை தான் வந்து நகைச்சுவை பகுதியாக, நகைச்சுவை நூலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் வந்து ஒரு சில ஆசிரியர்கள் மொழி வைத்து தந்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான மேற்கத்திய நாடுகளில் இருந்து வந்த வீரமாமுனிவரை பற்றி ஒரு நல்ல கவிதையை படைத்த திலகா அம்மையார் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் வணக்கமும். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நன்றி நன்றி அம்மா. எல்லா கவிஞர்களும் கவிதை பாடிவிட்டார்கள் என்று நினைக்கின்றேன். சிறப்பு தான் இன்றைய தலைப்பாக. அதாவது வீரமாமுனிவர் அவர்கள் நவம்பர் 8ஆம் தேதி பிறந்தார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த தினத்தை போற்றும் விதமாகத்தான் இன்றைய தலைப்பு நமக்கு அமைந்தது. அந்த தலைப்புக்கு தகுந்தவாறு ஒரு சிறப்பான கவிதைகளை படைத்த அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் நன்றியும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் வணக்கமும் வாழ்கவளமும். தமிழ் விடியல் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம். ராகுல் ஐயா.
நன்றி. மிக அருமையாக இன்றைய தினம் நம்முடைய கவியரங்கம் நடைபெற்று முடிந்துள்ளது. கவிதை பாடி அத்தனை கவிஞர்களும் மிக அழகாக நம்முடைய தமிழை வீரமாமுனிவர் எந்த அளவுக்கு நேசித்து அதை சுவாசித்து அதிலே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தாரோ அதை தங்களுடைய கவிதைகளில் மிக அழகாக தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையிலே அத்தனை கவிஞர்களுக்கும் தமிழ் விடியல் நிச்சயமாக நல்லதொரு நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளது. ஆகவே தமிழ் விடியல் சார்பாக அத்தனை கவிஞர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய தினம் நம்முடைய கவியரங்கிலே கவி தலைமையாக வந்து இந்த கவியரங்கை சிறப்பித்து நம்முடைய கவி கருப்பொருளான வீரமாமுனிவரை பற்றி மிக ஆழமாக மிக தெளிவாக இதுவரை நம் கேள்விப்படாத பல அரிய தகவல்களை கூட நமக்கு வழங்கிய கவித்தலைமை அவர்களுக்கும், இந்த கவியரங்கை மிக அழகாக நடத்தி தந்த அந்த கவித்தலைமை கவிஞர் கணேசன் அவர்களுக்கு தமிழ் விடியல் சார்பாக சிறப்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த கவியரங்கை இனிதே நிறைவு செய்வோம். மீண்டும் நாம் நாளை இன்னொரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். அதுவரை தமிழோடும் தமிழ் விடியல் கவிதைகளோடும் நாம் உறவாடுவோம், உயிர் வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்கினிய தமிழ் விடியல் ராகுல் கோல்டன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
நாளைய தலைப்பையும்.